அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். தாய்ப்பாலை பற்றி பேசணும் அப்படின்ட்டு இருந்தேன். ஒரு சின்ன ஹிண்ட் மா விஷயம் மட்டும் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம செல்லை பற்றி பேசுவோம், சரிங்களா? தாய்ப்பால் பற்றி என்ன? தாய்ப்பாலுக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. ஒரு குழந்தை ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா தாய்க்கு பால் சுரக்குது இல்லையா? ஸோ தாய்க்கும் குழந்தைக்குமான பாண்டிங் என்னன்னா அந்த தாய்ப்பாலில் தான். குழந்தையோட பசி தாய்க்கான பால் சுரக்கும், சரிங்களா? குழந்தைக்கு எப் தாய்க்கு எப்பெல்லாம் பால் சுரக்கும் அப்படின்னா இங்கே குழந்தை பசியோடு இருக்கும்போது தான். அப்பதான் அந்த தாய்க்கு வந்து பால் சுரக்கும். அந்த குழந்தையோட பாண்டிங், அதோடைய உணர்வு, தனக்கு வயிற்றுல பசி அப்படின்னு ஏற்படுறத அந்த தாயுடைய அந்த ரெண்டு பேருக்கு இருக்க நடுவில் இருக்கிற அந்த வேவ்லென்த் இல்லையா, அது வழியா அந்த மார்பகங்கள், அதுதான் அங்கே. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். இதை சயின்டிஃபிக்காக வந்து ப்ரூவ் பண்ணவே முடியாது. இது ஒரு உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம். ஆங்கில மருத்துவம் சொல்ற மாதிரி அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தைய சப்ப வச்சுக்கிட்டே இருந்தாதான் பால் சுரக்கும், பிறந்த குழந்தைய எப்ப பார்த்தாலும் வாயை வச்சுட்டே இருக்க வைங்க அப்பதான் வந்து பால் சுரக்கும்னு சொல்றது எல்லாமே பைத்தியக்காரத்தனமான ஒரு கான்செப்ட். அது உண்மையே கிடையாது. ஒரு குழந்தை சப்புறதுனால கிடையாது பால் சுரக்காது. குழந்தை பசியில பசி அப்படிங்கிற ஒரு உணர்வு இந்த குழந்தையோடைய வயிற்றுல ஏற்படும் பொழுதே அங்க தாயோடைய மார்புல இருக்கிற பால் சுரபிகள் தூண்டப்படும். அது உணர்வு. அதுதான் தாய்க்கும் குழந்தைக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப். அது தூண்டப்படும் பொழுது அங்க பால் நிச்சயமா சுரக்கும். குழந்தை வாய் வைக்கும் போதே பால் சுரக்கும். அப்போ ரெண்டு இதையும் நீங்க கேட்கலாம், இல்லை மேடம் அப்போ கூட நிறைய பேருக்கு எங்க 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 என்னுடைய மனைவிக்கு வந்து பாலே சுரக்கலை, நாங்கள் குழந்தைய வச்சு வாய் சப்பதான் வச்சு குழந்தை அழ கூட செஞ்சுச்சு, ஆனா கூட பால் சுரக்கலை அப்படின்னா அவங்க அவங்களுடைய உடலை கர்ப்ப காலங்கள்லையோ இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கிற காலங்கள்லையோ ரசாயன மருந்துகள்னாலையும் தவறான வாழ்வியல் முறையினாலையும் வந்து கெடுத்து வச்சிருக்காங்க. அவங்களோட இயல்பை, அதோடைய இயல்பை வந்து கர்ப்பப்பைக்கும் மார்பகத்துக்கும் சம்பந்தம் இருக்கு, கர்ப்பப்பைக்கும் பால் சுரபிகளுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ கர்ப்பப்பையை டிஸ்டர்ப் பண்ணதுனால ஏற்பட்ட பிரச்சனை தான் அந்த குழந்தையோட தேவை இருக்கும்போது பால் சுரக்காம இருக்கு. குழந்தை பசியில அழுது, அதோடைய உணர்வு எல்லாமே உண்மைதான். ஆனாலும் தாய்க்கு வந்து பால் சுரக்கலைன்னா அந்த அந்த மலட்டுத்தன்மை, அந்த மலட்டுத்தன்மை ஏற்படுறதுக்கான காரணம் கர்ப்பப்பை பாதிக்கப்பட்டிருக்கு. ரசாயன மருந்துகள்னாலேயோ இல்லை கர்ப்ப காலங்கள் பே அந்த கர்ப்ப காலங்கள் இருந்ததுலேயே அந்த பத்து மாச காலங்கள்ல மருத்துவர்கள் கொடுத்த கடுமையான ரசாயன ம மருந்துகளுடைய தாக்கம் நிச்சயமா அந்த பத்து மாசத்துக்குள்ள ஏதோ ஒரு ரச எல்லாருக்குமே ஏற்படாது. இப்போ தடுப்பூசியில பிரச்சனை வருதுன்னா எல்லாருமேவா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க? இல்லை எல்லாருக்குமே ஒரே மாதிரி வந்ததா? ஒவ்வொருத்தருடைய உடம்பு. நிறைய தாய்மார்களுக்கு கூட இதே மாதிரி மருந்துகள் கொடுத்துருக்கலாம். எல்லா தாய்மார்களுக்குமே இதே மலட்டுத்தன்மை இருக்கும், பால் சுரக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே சுரக்கும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருடைய உடம்புடைய தன்மையை பொறுத்து, கர்ப்பப்பையுடைய தாக்கத்தை பொறுத்து, எடுத்துக்கிட்ட மருந்துடைய வீரியத்தை பொறுத்து அந்த உடம்புக்கு அந்த மருந்து இந்த மாதிரியான எதிர்வினையை ஆற்றி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அதோடைய தாக்கம் தான் பால் சுரக்காம இருக்கு. நீங்க இது இது இதுதானே தவிர சில பேர் சொல்லலாம், இல்லை நாங்கள் பத்து மாசம் மருந்தே சாப்பிடல ஆனாலுமே கூட பால் சுரக்கலை அப்படின்னா அதற்கு முன்னாடி பேறு காலத்துக்கு முன்னாடி அவங்க நிச்சயமா உடம்ப ரசாயன மருந்துகள்னால டிஸ்டர்ப் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு கடுமையான ரசாயன மருந்து அவங்களுடைய நில மூலகம் சார்ந்த உறுப்புகளை பாதிச்சிருக்கு. அதோடைய பாதிப்பு அந்த பால் சுரப்பியை வந்து ம மலடாக்கியிருக்கு. சில நேரங்கள்ல சித்த மருத்துவங்கள் கூட தவறான பயன்பாடு, நாட்டு மருத்துவமே கூட புரிதல் இன்மையால தொடர்ந்து இதை தான் நாங்கள் வந்து எந்த மருந்தையும் தொடர்ந்து சாப்பிடாதீங்க, உடம்புடைய தன்மை தெரியாம மருந்துகளை எடுத்துக்காதீங்க, அது சித்த மருத்துவமாக இருந்தாலும் நாட்டு மருத்துவமாக இருந்தாலும் சீரக தண்ணியா இருந்தா கூட உடம்புடைய தன்மை தெரியாம அதை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது அது எதிர்வினை ஆற்றும், மலடாக்கும் சொல்றதுக்கான காரணம் இதுதான். அப்போ அவங்க அது நாங்கள் ஆங்கிலீஷ் இங்கிலீஷ் மருந்தே எடுத்துக்கல மேடம், நாட்டு மருந்து தான் சாப்பிடுவோம், இல்லை தேவைப்பட்டாதான் சித்த மருந்து எடுத்துப்போம், நாங்கள் சித்தாவோ ஆயுர்வேதா போடுற மருந்துகள் தான் எடுத்துப்போம் இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட மருந்து அப்படின்ற இடத்துல இருந்தாலே அது நிச்சயமாக என்ன பண்ணும் அப்படின்னா தேவைக்கு அதிகமாக எடுக்கும் பொழுது உடல்ல எதிர்வினை ஆற்றும். அந்த எதிர்வினை ஆற்றுறதோடைய ஒரு பகுதி தான் பால் சுரப்பிகளை மலடாக்கியிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அறியாமை, மருத்துவ அறியாமை, உடம்புடைய தன்மையை பற்றியும் மருத்துவத்துடைய அடிப்படையான தத்துவத்தை புரிதல் இன்மையினால பொதுவாக சொல்கிற ஒரு கேலண்டரில் எழுதி வைக்கிறதோ, இல்லை நாலு பேர் வாழியா இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு நாட்டு மருந்துகளுக்கு சஜஸ்ட் பண்ணுறதும், இல்லை தொடர்ந்து சித்த மருத்துவம் இன்றைக்கி இருக்க சித்த மருத்துவர்கள் தொடர்ந்து மருந்துகளை கொடுக்கறது, அவங்களுக்கே அதை பற்றின புரிதல் இல்லை, தத்துவத்தோடைய பேஸ் என்ன, சித்த மருத்துவத்தோட அடிப்படை தத்துவம் என்னன்னு தெரியாமல் அவங்களே தொடர்ந்து மருந்துகளை கொடுக்கறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் கூட இதுக்கான காரணமாக இருக்கும். புரியுதுங்களா? சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பால் சுரக்குது, குழந்தைக்கு கொடுக்குறீங்க. அப்போது நடுவில் டாக்டருங்க சொல்கிறானுங்க, சூப்பு கொடுங்க, காயை வேக வச்சு சூப்பு கொடுங்க, பழங்கள் ஜூஸ் கொடுங்க, பழங்களை வேக வச்சு சாறு கொடுங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட பசிக்கு தேவையான எவ்வளோ பசியோ அதுக்கு தேவையான அளவு தான் அந்த உடலில் தாய்ப்பால் சுரக்கும். தேவைக்கு அதிகமாகவும் சுரக்காது, தேவைக்கு கம்மியாகவும் சுரக்காது. ஏன்னா அந்த குழந்தையோட வயிறு பசி அதோடைய அடிப்படையா. ஏன்னா எல்லா தாய்மார்களுக்கும் ஒரே அளவா சுரக்காது. ஒவ்வொரு குழந்தைக்கும் இப்போ நான் நாலு இட்லி சாப்பிட்றேன்னா எல்லாருமே நாலு இட்லியா சாப்பிட்றாங்க. ஒருத்தர் ஆறு இட்லி சாப்பிடுவாங்க, ஒருத்தர் ரெண்டே ரெண்டு இட்லியே போதுமானதாக இருக்கும், ஒருத்தருக்கு பத்து இட்லி சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப. ஒவ்வொருத்தருடைய வயிறும் அவங்களுடைய பசி தேவையும் மாறுபடுற மாதிரி தான் குழந்தைகளுடைய பசி தேவையும் மாறுபடும். அப்போ ஒவ்வொரு குழந்தையுடைய தேவை என்னவோ அந்த தேவைக்கு ஏற்ற அளவு தான் தாய்க்கு பால் சுரக்கும். இது மாட்டுடைய கண்ணுக்குட்டி க்கும் பொருந்தும். நம்ம வந்து என்ன பண்றோம்னா கண்ணுக்குட்டியோட தேவைக்கு சுரக்கிற பால் என்ன சொல்றோம்னா கண்ணுக்குட்டியோட எக்ஸ்ட்ரா பாலை தான் நாங்கள் பாலை குடிக்க விட்டுட்டு நாங்கள் வந்து அந்த பயிர் நிர நிரம்பினதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக தான் நாங்கள் பீக்கிறோம், பீ பீச்சு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறானது. அந்த கண்ணுக்குட்டியோட தேவைக்கு தான் அங்கே பால் சுரந்திருக்கு. அந்த சுரந்திருக்க முழுமையாக மு முழு பாலுமே அந்த கண்ணுக்குட்டிக்கானது. நீங்கள் கண்ணுக்குட்டியை கொஞ்ச நேரம் குடிக்க விட்டு அதை அதை குடிக்க குடிக்க அந்த தாய்க்கு பால் சுரக்கும், அதோடைய தேவைக்கு ஏற்ற அளவுக்கு சுரந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் எடுத்து விட்டுட்டு நீங்கள் திருடுறீங்க, பாலை திருடுறீங்க, அதான் உண்மை.
சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ இங்கே என்ன அப்படின்னா, அந்த குழந்தையோட தேவைக்கு தான் அங்கே பால் சுரக்குது. அப்போது நீங்கள் சப்ளிமெண்ட்டாக இந்த ஜூஸ் கொடுக்கறது இல்லை சூப் கொடுக்கறது, காய்கறி சூப் கொடுக்கறது மாதிரியான சப்ளிமெண்ட்டாக நீங்கள் கொடுக்குற கா உடம்புக்கு சத்து வரும், எக்ஸ்ட்ரா சத்து வரும். தாய்ப்பாலே முழுமையான தொ நூறு பர்சன்ட் சத்து அப்படின்னும் பொழுது எதுக்குங்க சப்ளிமெண்ட்டு? என்னங்க இது பைத்தியக்காரத்தனமாக ஆங்கில மருத்துவம் சொல்கிறேன், எதுக்கு சப்ளிமெண்ட்? சப்ளிமெண்ட் அவசியம் என்ன? தாய்ப்பால் தான் முழுமையான ஒரு உணவாச்சே குழந்தைங்களுக்கு. நீங்கள் அதுக்கு பால் பத்தலை நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? முதல் மாதம் அந்த குழந்தைக்கு நிறைய பால் அந்த குழந்தைக்கு தேவை அப்படி வளர்ச்சியோடைய தேவை, அடிக்கடி பசிக்கும், அடிக்கடி அழுவும், வளர்ச்சிக்கான தேவையாக அதிகமாக சுரக்கும் முதல் மூன்று மாதங்கள். அதுக்கப்புறம் தாய்ப்பால் படிப்படியாக குறையுதுன்னா அதோடைய வயிறு வந்து படிப்படியாக அந்த அளவுக்கு தான் தேவையாக இருக்குது. நீங்களே வந்து பால் பத்தலைன்னு நினைக்காதீங்க. நீங்கள் சின்ன வயசுல சின்ன குழந்தையா பசங்களா இருக்கும் பொழுது அடிக்கடி சாப்பிடுவீங்க, மூணு முறை நாலு முறை நொறுக்கு தீனி சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அது வளர்ச்சி. அதே நீங்கள் பெரிய பெருசாக ஆக இருபது வயசுல உங்களோட தேவை ஒரு அளவுக்கா இருக்கும், சின்ன வயசுல ஒரு தேவையா இருக்கும், முப்பது வயசுல ஒரு தேவையா இருக்கும், அப்படியே நாற்பது வயசுல ஒரு தேவையா இருக்கும், ஐம்பது வயசுல படிப்படியாக உங்களோட உணவுடைய அளவு குறையும். பத்து வயசுல நான் சாப்பிட்டதே ஐம்பது வயசுல சாப்பிட முடியுமா? அப்போ இதுதாங்க வளர்ச்சி. இதே தான் குழந்தையோட வளர்ச்சி காலமும். முதல் மாசம் முதல் மூன்று மாதங்கள் அந்த குழந்தைக்கு சுரக்கிற அதே அளவும் ஐந்து மாதம் ஆறு மாதத்துக்கு சுரக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அந்த ஐந்து மாதம் ஆறு மாதங்கள்ல அந்த குழந்தையோட வளர்ச்சி ஓரளவுக்கு முடிவ நிறைவடைஞ்சது. அதோடைய வயிறு அந்த அளவுக்கு தான் தேவையா இருக்கு. இப்போ அந்த அளவுக்கு தான் அதோடைய வயிற்றுல வந்து உணவு பாய் தாய்ப்பால் சுரக்கும். இதான் உண்மை. அது தேவைதான், போதும். அந்த ஏழு மாசத்துல எட்டு மாசத்துல குழந்தையோட பல்லு முளைக்கிற வரைக்கும் அதற்கான சப்ளிமெண்ட் கொடுக்கவே கூடாது. பல்லு முளைச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கு அதுவா எடுத்து சாப்பிடணும். ஊட்டுறதுன்ற பழக்கமே தேவையில்லாத ஒரு விஷயம். அது அனாவசியமான ம இடையூறு, குழந்தை வளர்ப்பு இடையூறு. குழந்தைக்கு போடுற உணவுல பத்து பறிக்கை அது சாப்பிடுதுன்னா அந்த பத்து பறிக்கை தான் அதுக்கான உணவு. நீங்க ஊட்டுறதுல நீங்க ஒரு டப்பா நிறைய கிண்ண நிறைய சோறு ஊட்டினாலும் அது அதற்கான உணவு கிடையாது. அந்த குழந்தையா அதோடைய கையில எடுத்து சாப்பிடுது இல்லையா, எவ்வளவு அளவு உணவு, அதுதான் அந்த குழந்தையுடைய உணவு. அது தாய்ப்பால் குடிக்கிற வரைக்கும் அதுதான் அந்த குழந்தையுடைய த உணவு. நீங்க சப்ளிமெண்டா நீங்க கொடுக்குற ஜூஸு சூப்புனால என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தையோட வயிறு நிறைஞ்சிடுது. அப்ப நிறைஞ்சிடுது, அதுல சுத்தமா அதுல தாய்ப்பால்ல இருக்கிற நூறு சதவிகித ஊட்டச்சத்து நீங்க கொடுக்குற சூப்புல பத்து சதவிகிதம் தான் இருக்கும். தொண்ணூறு சதவீதம் போதாமை. நீங்க கொடுக்குற காய்கறி சூப்லயோ இல்ல பழ சாறுலையோ அந்த குழந்தை குழந்தைக்கு முழுமையான ஊட்டச்சத்து கிடைக்காது, போதாமை தான் ஏற்படும். அப்போ நீங்க தொண்ணூறு சதவீதம் தாய்ப்பால கிடைக்க வேண்டிய சத்தை நீங்களே கெடுக்குறீங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த குழந்தையோட வயிறு நிறையும் பொழுது உங்களுக்கு அங்க பால் சுரக்காது. குழந்தைக்கு பசி இல்லை, எப்படி பசிச்சாதான் உங்களுக்கு பால் சுரக்கும். அப்போ நீங்க இங்க குழந்தையுடைய பசிக்கு இடையூறு ஏற்படுத்துறீங்க. சப்ளிமெண்டா நீங்க கொடுக்குற உணவால குழந்தையோட பசிக்கு இடையூறு ஏற்படுது, அதனால உங்களுக்கு பால் சுரக்கலை. படிப்படியா நீங்க டெய்லி இதே பழக்கத்தை படுத்தும் பொழுது உங்களுடைய பால் சுரப்பு குறைந்து போகும். குழந்தைக்கு தேவையான நூறு பர்சன்ட் ஊட்டச்சத்து கிடைக்காம போகும்.
இதனால தான் குழந்தைங்களோட வளர்ச்சி தடைப்ப த த வளர்ச்சி தடைப்பட்டு போகிறது. பிற்காலத்தில் பலகீனமான உடலும் நோய் ஏதாவது என்ன சொல்ற உடலோட எதிர்ப்பு சக்தி குறையுதுமான ஒரு இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்க இருக்கிறதுக்கான காரணம் இந்த சப்ளிமெண்ட்ஸ் தான். நீங்கள் எந்த சப்ளிமெண்ட்டை கொடுக்காம இருங்க, அந்த குழந்தை பசிக்கும் பொழுது அதற்கான தேவை உங்களுக்கு சுரக்கும். ஐந்து மாத குழந்தைக்கு தேவையான தாய்ப்பால் சுரக்கும், ஏழு மாத குழந்தைக்கு தேவையான தாய் தாய்ப்பால் சுரக்கும். இதை தான் பெரியவங்க அழற பிள்ளைக்கு தான் பால் அப்படிங்கிற வார்த்தை சொன்னாங்க. இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய தத்துவம் இருக்குது தெரியுங்களா? அழற பிள்ளை அப்படின்னா பசி, பசிதாங்க. எப்பவுமே அழற குழந்தை கிடையாது. குழந்தைகள் அழறதுக்கு பல காரணங்கள் இருக்கும். தாகம் எடுத்தாலும் அழும், பிறந்த குழந்தைக்கும் தாகம் இருக்கும், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. தா தண்ணியும் தாய்ப்பாலும் தான் அதுக்கான உணவு. அது எது அதுக்கு தேவைன்றதை நீ தாய் தான் கண்டுபிடிக்கணும். குழந்தை அழும், தாகத்துக்கு அழும், பூச்சி கடிச்சா அழும், எறும்பு கடிச்சா அழும், வயிறு வலிச்சா அழும், பசிக்கும் அழும். இந்த இத்தனை கேட்டகரியில க கை கால் வலி இருக்கலாம், காய்ச்சல் இருக்கலாம், சளி இருக்கலாம், உடம்புடைய வளர்ச்சி காலங்களாக இருக்கலாம், பல்லு முளைக்கிறதா இருக்கலாம், உறுப்புகளுடைய வளர்ச்சியா இருக்கலாம். இதுல எதற்காகவும் அழும். எல்லாத்துக்குமே பால் தான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. தண்ணியை கொடுக்காம தடைப்படவும் கூடாது. குழந்தைக்கு தண்ணி கொடுத்து பார்க்கணும், தாகத்துக்கும் அழும். அதையுமே தாய் கண்டறிஞ்சு இதுல எதனால அழுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இறுதியா பசிக்குதா அழுதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பால் கொடுக்கணும். அப்படி கொடுக்குற பால் அதுக்கு போதுமானதா தாய்கிட்ட இருக்கும். அதுக்கு தேவையா திருப்தியா குடிக்கும், அதுவே அதுக்கு போதுமானது. இதுக்கு நடுவுல நடுவுல நீங்க இடையூறு செய்யறதா நினைச்சுக்கிட்டு சப்ளிமெண்டா நீங்க எது கொடுத்தாலும் உங்களுக்கு சுரக்க வேண்டிய அந்த குழந்தைக்கு தேவையான தாய்ப்பால் உங்ககிட்ட இருந்து சுரக்காது. அந்த குழந்தையுடைய ஊட்டச்சத்துல நீங்க இடையூறு ஏற்படுத்துறீங்க. இது பிற்காலத்துல ஊட்டச்சத்து போதாமையும் வளர்ச்சிக்கான போதாமையும் பலகீனத்தன்மையும் பலவிதமான தொந்தரவுகளும் உறுப்புகளோட வளர்ச்சியிலையும் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சரிங்களா? இதை பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சேன். இன்னைக்கு சொல்ல இனி வந்து தாய்ப்பாலை தவிர மருந்துகள், ரசாயன மருந்துகள் முதல்ல கொடுக்கவே கூடாது. அடுத்த ரெண்டாவது சப்ளிமெண்டா ஜூஸு, செரலாக்கு, பிஸ்கெட்டு, பசும்பால், லாக்டோஜன் மாதிரியான ஆர்டிஃபிஷியல் மில்க், இது மாதிரியான பால் பவுடர் எதுவுமே கொடுக்காதீங்க. தாய்ப்பால் மட்டும். தாய்ப்பால் சுரக்கிற தாய்மார்கள் தாய்ப்பால் மட்டும் போதும் போதும். தாய்ப்பால் சுரக்காதவங்க தேங்காய் பாலை புழிஞ்சி அதை எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக, அதுவுமே சில ரொம்ப நேரம் வச்சுருந்தா அதோட தன்மை கெட்டு போயிடும். அதை வந்து சில நேரம் ப்ரிசர்வ் பண்ணி அதை கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அது போதுமானதா. சரிங்களா? தொடர்ந்து அடுத்தது செல்லை பற்றி பார்க்கலாம்.